ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீகிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை கண்ணன் கீதை தமிழ் இரண்டாம் அத்தியாயம். சாங்கிய யோகம். சஞ்சயனும் கூறினான் பின்வருதல் போலவே. கண்ணில் ததும்பும் நீருடன் அமர்ந்துவிட்ட பார்த்தனின் நெஞ்சில் கொண்ட பரிவையும் மனதிலவன் கவலையும் பார்த்து சிரித்த கிருட்டினர் என்னும் மது சூதனர் பேசலுற்றலாயினார் பின்வருதல் போலவே. சமர்புரியும் வீரனே எனதருமை பார்த்தனே, உன் மனதில் இப்படி கலக்கம் வந்ததெப்படி? முன்னில் செல்ல தினப்படி ஆகாதிவை உருப்படி, விண்ணில் செல்ல தடுத்திடும் அவமானம்தான் கொடுத்திடும். பிருதாபுத்ரா குடாகேசா தளர்ச்சிக்கிடம் கொடாதேடா. கருத்தின் வீரம் விடாமலே பலவீனம்தான் கொளாமலே எதிரிகளைத் தவிக்கச் செய்வாய் கொண்ட வீரம் விடாமலே, உதறிக்களை அவிக்குமந்த கவலை நெஞ்சில் எழாமலே. இதனைக் கேட்ட அர்ஜுனன் அவனை வணங்கிச் சொல்லினன். மதுவைக் கொன்ற சூதனா மனதை மயக்கும் கிருட்டினா, வந்தனை நான் செய்திடும் ஆசிரியர் துரோணரும் சந்ததியை விலக்கிய வீட்டுமராம் பாட்டனும் எந்தன் முன்னே நின்றிட பாதம் பணிதல் விட்டு நான் வன்சமரா கொள்வது அம்பு கொண்டா கொல்வது. எதிர்க்க அரிய பெரியவர் வணக்கம் கொள் பிதாமகர், எதிரில் நிற்கும் துரோணரோ மதிப்பிற்குரிய அந்தணர். சிறியன் நான் ஆசிரியரை புரியும் போரில் எதிர்ப்பதை அறியேன் கணமும் நினைவிலும் நினையேன் தூங்கும் கனவிலும். அழித்திவரை வாழ்தலின் புரிந்து பிச்சை கொள்தலும் நல்லதே ஜனார்தனா இழுக்கும் அல்ல கிருட்டினா. அழித்து நான் அடைந்திடும் இன்பம் யாவும் கூடவே வழிந்து ஓடும் குருதியின் கரைபடிந்த துன்பமே. புரியும் போரில் சிறந்தது எதுவென நான் அறிகிலேன். அவரை அழித்து வெல்வதா அவரிடம் நாம் தோற்பதா? யாரை கொன்று வாழ்ந்திடேனோ அவரே சமர்க்கு நிற்கிறார். போரைக் கொண்டு என் செய்வேனோ திகைக்கிறேன் நான் அறிந்திடேன். என் கடமை என்பதெது என் மடமையாயிது என்பதாக மனதில் குழப்பம் மிகவும் தோன்றுது. மனதிலாகும் குழப்பத்தினால் பலவீனம் நான் கொள்கிறேன். நன்மையெது தீமையெது என்பதை நான் உணர்கிறேன். மேன்மை மிகு குருவரா புகழடைந்தேன் சீடன் நான். தன்மை கொண்டு அறிவுரை நீ ஜனார்தனா வழங்கிடு.
கொண்ட துன்பம் என் புலனை விரட்டித்தானே அடிக்குது, மீண்டு வர வழி எதுவும் புலப்படாமல் இருக்குது. மேலுலக தேவரைப் போல் எதிர்க்க ஒரு பகையிலாது ஆளும் அரசம் போக்கிடாது தாக்குமிந்த துயரம் தன்னை. எதிரிகளை தவிப்பில் ஆழ்த்தும் அர்ஜுனனும் கூறினான். விதிர் விதிர்த்து பேச்சு மற்று தேரின் தட்டில் அமர்ந்தனன். நடப்பதுவும் இதுவே என்று திருதனுக்கு அறியவே ஞானக் கண்ணில் கண்டு அதை சஞ்சயனும் கூறினன். புன்சிரிப்பில் கண்ணனும் மென்மையாகக் கூறினான், அறிந்தவன் போல் பேசினாய், அறியாமைதான் காட்டினாய். பயனில்லாத கவலையாலே பயத்தில் நீயும் ஆழ்கிறாய். அறிஞன் மாண்ட அமரருக்கோ வாழ்ந்திருக்கும் மாந்தருக்கோ வருந்தி நிற்பதில்லையே, வாடிச் சாவதில்லையே. நீயோ நானோ மற்றிலும் உள்ள இந்த மன்னரும் இலாத காலம் இல்லையே, இல்லாமல் போவதில்லையே. குழந்தை பின்னர் இளமையும் பின்னர் கொண்ட முதுமையும் அழியும் உடலில் கொள்ளுது அதனில் உறையும் ஆத்துமா. அழிந்த பிறகு வேறுடல் அதுவும் எடுத்து பிறக்குது. மாற்றம் கண்டா திகைக்குது, வருத்தம் கொண்டா அழுகுது. இந்த இன்ப துன்பம் யாவும் நித்தியமில்லை குந்தி மகனே, வந்து மறையும் பருவகாலம் கோடை குளிரும் போல தினமே. உந்தன் புலனால் எழுந்ததாகும் சொந்தமில்லை தெரிந்து உணரேன், வந்தவையும் மறைந்து போகும் பொறுத்து நீயும் எழுந்து நிமிரேன். மாந்தர் தன்னில் சிறந்தவ குந்தி தாய்க்கு பிறந்தவ. இன்ப துன்பம் இரண்டிலும் சொந்த இயல்பு மாறிடா அந்த நிலை கொண்டவன் சஞ்சலத்திற்கிடம் கொடா. சித்தம் கொண்ட ஒருத்தனே விடுதலைக்கு உகந்தவன். உண்மை தன்னை உணர்ந்தவர் மேன்மை கொண்ட ஞானியர். திண்மை கொண்டு நினைப்பது முடிவு என்பதற்றது, நிலையும் அற்றிருப்பது நீடிப்பென்பதற்றது என்று ஆய்ந்து கண்டனர் ஓய்ந்திடாத முயற்சியால். அழிவில்லாத ஆத்துமா கொல்லவில்லை எவருமாம். அணு உருவே ஆன இது ஞானம் வரத் தெரியுமாம். அபான பிராண வியான சமான உதானத்திலே மிதக்குமாம். நிதானமான சாட்சியாக இதயத்திலே உறையுமாம். அழிவு என்று சொல்வது ஆத்துமத்துக்கேதது? அழுகிச் செத்து மடிவது உடலுக்கென்றே ஆனது. தொழுதிடவே உடலில் வாழும் ஜீவன் அழிவு அற்றது, அளவிட முடியாதது, கண்படத் தெரியாதது. பரதக்குலத்தென்றலே கையிலெடு வில்லுமே, சமர்புரி நீ வீரனே கவலை விடு பார்த்தனே. கொல்லுகின்றதாத்துமா கொல்லச்சாகும் என்பதாய் எண்ணுகின்றதானவன் எண்ணம் தெளிந்திராதவன். திண்ணியதாய் அறிவினில் சிறந்து ஞானம் கொண்டவர் எண்ணுவதே இல்லையே ஜீவன் அழிவு கொள்வதாய். பிறப்பும் இறப்பும் அற்றது ஆன்மம் என்றும் உற்றது.
பிறந்து இருந்து இறப்பதோ இறந்து மீண்டும் பிறப்பதோ இருந்திடாத சிறப்பது ஆதியாக உறைவது. இறந்து உடல் அழிவதனால் மறைந்திடாது இருப்பது. இந்த உண்மை அறிந்தவன் சித்தில் ஞானம் பிறந்தவன். பிறந்திடாது இறந்திடாது ஆன்மம் என்று உணர்ந்தவன் வேறு ஒரு ஆத்துமத்தை கொன்று தீர்ப்பதெப்படி? கூறிடும் கொலைகாரன் என்று நாமும் கொள்வதா சரி? பழைய ஆடை களைந்து புதிய ஆடை அணிதல் போலவே இறந்த உடலை துறந்து ஆன்மம் பிறந்த உடலில் சேருது. இறந்து மடிதல் அதற்கு இல்லை, பிறந்து தோன்றும் புதிதுமில்லை. நிறைந்து எங்கும் இருப்பது நின்று என்றும் நிலைப்பது. ஆயுதங்கள் கொண்டு அதனை அடித்து துண்டு செய்வதோ, தீயிலிட்டு எரியச் செய்து சாம்பலாக்கி பொடிப்பதோ, பாயும் நீரை அதனில் பாய்ச்சி நனைத்து ஈரம் செய்வதோ, வாயுவான காற்றடித்து உலருமாறு செய்வதோ, இயன்றிடாது மடிந்திடாது ஆன்மம் என்றும் நிலைப்பது. அசைந்திடாது மாறிடாது எங்கும் அது நிறைந்தது. நுண்ணியதாய் உள்ளது நோக்கிடக்கிட்டாதது, கண்ணிலே படாதது சிந்தனைக்கு அப்பாலது. எண்ணிடவே இயன்றிடாத நுண்மை கொண்ட சிறப்பது. எண்ணி இதை தெளிந்திடு உடலில் பற்றை உதறிடு. ஆத்துமமே பிறக்குது ஆத்துமமே இறக்குது என்றுமே நீ எண்ணிடில் கவலைக்கிடம் ஏததில்? பிறந்ததுவும் இறக்குது பிறப்புக்கென்றே இறக்குது. கடமை விடுத்து கவலையையும் கொள்ள என்ன இருக்குது? ஆத்துமத்தை ஓர் சிலர் அதிசயமே என்கிறார். பிரிதுமுள்ள ஓர் சிலரோ வருணனையும் செய்கிறார். அற்புதமே என்று அதை அறிந்திடவே கேட்கிறார். எனினும் அந்த ஆத்துமத்தை அறியாமலே இருக்கிறார். உடலில் ஆத்மம் உரைகிறான், ஜீவன் எனப்படுகிறான். சத்தியமாய் ஒளிர்கிறான், நித்தியமாய் இருக்கிறான். பிறப்புடைய ஆத்துமமே சிறப்புடையதானது. மனதினிலே வருந்திடவே இதனில் என்ன இருக்குது? சத்திரியன் நீயடா, நீதி காக்கவேயடா. கத்தி கொண்டு போரடா, செத்திடுமாறேயடா. செய்வதுமே தானடா, விதித்த கடமை தானடா. தயக்கம் கொள்வதேனடா, தரையில் அமர்ந்ததேனடா. வலிய வரும் போரடா, ஸ்வர்க்கம் அளிக்கும் பாரடா. மனதில் இதனை எண்ணடா, மனதில் மகிழ்ச்சி கொள்ளடா. அரச குலத்தில் யாருமே இதையே எண்ணுவாரடா. போரைத் தள்ளி வாழவரும் கோழை என்ற பேரடா. தூற்றிடவே இருந்திடலின் இரத்தலுமே மேலடா. போரிடலில் சாதலினால் வானுலகப் பேரடா. போரினிலே வெற்றி கொள்ள அரசன் என்ற பேரடா. இன்ப துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி யாவும் தள்ளி வன்சமர் நீ கொள்வது நன்மையுமே தானது. துன்பமே தராதது என்றும் நன்மைதானது. சாங்கியத்தின் ஆய்விலே அறியுமாறு கூறினேன்.
ஓங்கியதோர் பலன் கருதா கர்மயோகம் பற்றியே பாங்கெனவே சொல்லிடுவேன் கேட்டிடுவாய் பார்த்தனே. குறையுமில்லை இழப்புமில்லை கர்மயோக வழியிலே, தேக்கமில்லை பயமுமில்லை சிரமமுமில்லை இதனிலே. கர்மயோகம் கொள்பவர் நோக்கில் உறுதி உள்ளவர், சிறந்ததான லட்சியம் ஒன்று மட்டும் உள்ளவர், சிரத்தையாக அதன் வழி என்றும் முயன்று செல்பவர். குருவின் வம்சச் செல்வனே பகை முடிக்கும் வீரனே, உறுதியற்ற மாந்தரோ அறிவில் மயக்கம் கொள்பவர். மரத்தின் 100 கிளைகள் போல அறிவில் கிளைகள் உள்ளவர். சிற்றறிவின் மாந்தர்கள் வேதங்களின் கவின்மிகு சொற்றொடர்கள் தன்னிலே மயங்கி மனம் கிறங்குவார். இந்த நல்ல வாக்கியங்கள் நற்பிறவி அடைதலும் உயர்ந்த கிரகம் சென்றிடும் வழிமுறைகள் தன்னொடு பதவி அதிகாரமும் கொள்வதற்கு காமிய பூஜைகளை கொள்ளுவார் மனம்தனிலே மகிழுவார். தேஜஸோடு தானுமந்த இறைவனடி சேரவே இதைவிடவே சிறந்ததொரு வழியிலேயே எண்ணுவார். புலன் நுகர்வு செல்வ விழைவு இவைகள் கொண்ட மாந்தர்கள் பலன் கருதி செய்யுகின்ற யாக யோக பூஜைகள் இவைகள் ஒன்றே அறிந்தவர் அவற்றை நன்றே என்பவர். பலன் கருதா இறையின் தொண்டில் மகிமை தன்னை அறிந்திலர். பலன் கருதி செய்யுகின்ற யாக யோக பூஜைகள் சிலர் மனங்கள் மகிழ வைக்கும் வளர்த்துவிடும் ஆசைகள். பலன் கருதா உயிர்கள் சேவை அளித்திருக்கும் மனதில் களிப்பை புலனில் படா நிலை அளிக்கும் புலப்படுத்தும் இறையின் மேன்மை. வேதம் பொதுவில் சொல்வது மூன்று வகை குணமது. அதையும் கடந்து சென்றிடு அதற்குமே நீ மேல்படு. அடைதல் காத்தல் போன்றதான கவலையின்று விடுபடு. இரட்டை தன்னை தொலைத்திடு ஒற்றை தன்னில் நிலைபெறு. மறையை தினமும் ஓதிட அறிந்திருப்பர் ஒரு சிலர், புரிந்திருக்க பூஜைகள் போதுமென்பர் மிக பலர். மறையும் கொண்ட மறைபொருள் தன்னை இவர்கள் அறிந்திலர். மறைகள் தன்னின் பின்னிலே மறைந்திருக்கும் விரைபொருள் தன்னை அறியத் தோன்றுமே மறையின் உண்மை நோக்கமே. இதனை அறிந்த சிலருமே புரிந்து கொள்வார் உண்மையே. கடமை செய்ய மட்டுமே உனக்கு இருக்கு உரிமையே. பலனை எண்ண கிட்டுமே பிறந்திருக்கும் சிறுமையே. செயல்கள் செய்யும் முன்னையே விளைவின் பொறுப்பு என்றுமே. மயங்கும் மனதில் செயலிலே துறவு கொண்டு கலங்கிடேல். யோகம் தன்னில் உறுதிகொள் மோகம் தன்னை பொருதிக்கொள். வேகம் கொண்டு செயல் புரிந்து வெற்றி தோல்வி மீதிருக்கும் பாதிப்பினை கடந்து நில் போதம் தரும் பாதை செல். இதுதான் யோகம் என்பது இறையின் தாகம் ஆகுது. தினத்தில் புரியும் சேவையே இறைவனுக்கு பூஜையே. பலன் துறந்த மனதிலே கருமம் தன்னை புரிதலே பயன் கொடுக்கும் பூஜையாம் அருள் கொடுக்கும் ஆசையாய் செயல்தனை புரிந்துமே பலந்தனை துறந்திடு.
பலன் விழைந்து ஆசைகள் அடையச் செய்யும் பூஜைகள் பயன்படாது பார்த்தனே கொடுத்திடாது ஞானமே. பயன் கருதி செய்பவர் யாரும் மண்ணில் கஞ்சரே, பயம் கிளப்பும் பார்த்தனே இதை மனம் அறிந்திடு. பக்தி சேவை செய்பவன் முக்தி தன்னை அடைபவன், இந்த வாழ்வு தன்னிலே செயல் விளைவு கடப்பவன். சொந்தமாகச் செயல்படா துறவில் கடமை செய்திடு, உத்தமமாம் கர்மயோகம் தன்னில் நீயும் பொருதிடு. பக்தி மார்க்கம் தன்னில் சென்று புனித சேவை தன்னில் நின்று வித்திலாத வண்ணம் செயலின் பலன்கள் யாவும் துறந்து வென்று பிறப்பிலாத வண்ணம் மேன்மை சான்றோர்களும் அடைவரென்று அறிந்து கொள்ளு பார்த்தா நன்கு விளைந்திருக்கும் விளைவு நன்று. அறிவின் மயக்கம் இருண்ட காடு புரிந்திடாது அடிக்கும் கேடு, தெரிந்து நீயும் கடந்து ஓடு சமன் கிடைக்கும் நீயே பாரு. வேதம் சொல்லும் கர்மங்கள் மனம் கவரும் மலர்களாம், தினம் புரியும் செயல்களாம் அதில் கிடைக்கும் பலன்களாம். மனம் மயங்கிடாதவை கணத்தினில் விலக்கிடு, தினம் உனில் இருந்திடு தெய்வமாக உயர்ந்திடு. மனம் மயக்கும் கண்ணனே வினாவும் ஒன்று கேட்கிறேன், சினப்படாமல் நீயுமே விடை கொடுத்தருள் புரி. உன்னதத்தில் இவ்விதம் இருந்திருக்கும் சித்தனை கண்டுகொள்வதாகவே உள்ளதென்ன அறிகுறி? தினம் எழும் நினைவினால் புலன் தரும் கவர்ச்சியால் மனம் மயங்கிடாமலே பற்றிலாதிருந்துமே பலன் துறந்திருப்பவன் ஆன்மம் தன்னிருப்பவன் உலகத் தேவையற்றவன் மனதில் நிறைவு உற்றவன். மூன்று வகை துன்பம் தனில் துவண்டிடாத ஓர்மகன் எவ்வகை இன்பத்திலும் மகிழ்ந்து ஆடாதவன். பற்று பயம் கோபமென்னும் தலைதனில் படாதவன் முற்றும் துறந்திட்ட முனி என்பதாகத் திகழ்பவன். நன்மைதனில் களிப்பும் தீமை தன்னில் மனக்கவலையும் கொண்டிடாத ஒருவனாய் பற்றிலாத சித்தனாய் இருப்பவனே முனிவனாம் என்றும் தன்னில் இருப்பானாம். அறிவினிலே பூரணத்தை அடைந்த சிறந்த ஞானியாம். புலன்கள் கொண்ட ஈர்ப்பினால் மயங்கி சென்றிடாமலே கணமும் சஞ்சலம்தனில் பட்டிடாத திடத்திலே உலகில் வாழும் ஆமைதன் உறுப்பை உள்ளிழுத்தலாய் புலனிலிருந்து விடுபட முயற்சி கொண்டு வென்றவன். நிலைத்து அறிவில் இருப்பவன் சத்தியத்தில் உரைபவன். புலன் நுகர்வினில் படாமல் ஆன்மமிங்கிருப்பினும் பொருள் சுவை நினைவு நெஞ்சிருந்திருக்குமாதலால் உயர் சுவை நுகர்ந்திடா மனம் படும் அதன் வசம் பெயர்ந்திடாது ஆன்மமும் அதில் நிலைத்திருந்திடும். பகுத்தறிவின் துணையுடன் புலன் அடக்கக் கூர்மையாய் மிகுந்ததான முயற்சியில் செயல்புரிவோர் மனத்தையும் புலனடித்துச் சென்றிடும் காட்டு வெள்ளம் போலுமே. புலப்படா விதத்திலே மிகுந்ததான பலத்திலே.
புலன் அடக்கி உணர்வினை செலவிடாமல் என்னிடம் நிலைநிறுத்தும் ஒருவனே நிலைப்படுத்தும் அறிவினன். புலன்படும் பொருள்தனை நினைப்பவன் பிடிப்பினை வளர்க்கிறான் அதன் பலன் விளைவதாய் காமமும் மனத்தினில் சினம் தரும் அழுக்கையும் அடைகிறான் முடிந்திடா தலைதனில் கிடக்கிறான். சினத்தினால் மயக்கமும் பின்னினை விழத்தலும் பின்னர் அறிவு தன்னையே இழக்கும் நிலை தோன்றுமே. மண்ணில் வந்து பிறந்திடும் மாயத்திலே தள்ளுமே கண்ணதில் படாமலே நல்ல பாதை மறையுமே. விடுதலையின் விழைவுடன் கடமைகளைச் செய்பவன் முக்தி நிலை சேர்த்திடும் நியமங்களைச் செய்பவன் புலனடக்கம் பெறுகிறான் கடவுள் அருள் பெறுகிறான். உலகிலுள்ள எதிலும் துறவு நிலையை விரைவில் அடைகிறான். தெய்வ உணர்வில் நிலைப்பவன் உலகத் துன்பம் வென்றவன் துய்த்திடவே சித்தத்திலே ஆனந்தத்தை கொண்டவன். தெய்வ உணர்வு அற்றவன் கட்டுக்குள் இல்லாதவன் அமைதியிலா மனதினாலே துன்பத்திலே உழல்பவன். புயலில் சிக்கும் படகெனவே புலன்கள் மனதை இழுப்பவை. பொருளில் தோன்றும் கவர்ச்சி விலக்கி புலனை அடக்கி இருப்பவன். அறிவில் நிலைத்து அருளில் திளைத்து இறைவனிடத்தில் நிலைப்பவன். இரவில் விழிப்பை பகலில் இரவை காணும் நிலையை அடைந்தவன். ஆசைகளின் அலைகள் மோத அசைந்திடாத ஒருவனே நதிகள் சேரும் கடலின் நடுவு போன்றிருக்க முடிந்தவன். புலன்கள் ஆசை துறந்தவன் விருப்பு வெறுப்பு விட்டவன். எனது என்னால் என்பதான அகத்தின் உணர்வு அற்றவன். மனது தன்னில் பொய்மையான தன்னுணர்வு அற்றவன் என்பதாக இருக்கும் அவனே அமைதி தன்னை உற்றவன். குழப்பம் தன்னை அழித்தவன் ஆன்மீகத்தில் நிலைத்தவன். ஆன்ம உணர்வில் நிலைப்பவன் இன்பத்திலே திளைப்பவன். மண்ணில் வாழும் காலத்திலும் விண்ணில் மனதை வைத்தவன். கண்ணை மூடும் காலத்திலே பரமபதத்தை அடைபவன். இத்துடன் ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.